வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னோட சேனலில் பார்க்க போகிற வீடியோ வந்து நெய்தல் நற்பணி மன்றம் மயிலிட்டி. அங்கே வந்து ஒரு நற்பணி மன்றம், மயிலிட்டியில் வந்து ஒரு நற்பணி மன்றம் மாதிரி நடத்துகிறாங்க. அதில் பல விளையாட்டுகள், பல தொண்டுகள், அதில் அந்த நிறுவனத்தில் நிறைய இப்போ உருவாகி கொண்டிருக்குது. வளர்ந்து வரும் ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தின் ஒரு வீடியோ தான் அந்த காணொளி மீட்டிங் கூட்டம் மாதிரி வச்சிருக்கிறாங்க. அந்த காணொளி தான் இன்றைக்கு நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். எனக்கு அனுப்பி இந்த சேனலில் வந்து விட சொல்லிக்கிறாங்க. அந்த வீடியோ தான் பாருங்கள். பாராட்டு விழா, எல்லாருக்கும் வந்து பாராட்டு விழான்னு சொல்லி 07/01/2024 வந்து நடத்தி இருக்கிறாங்க. நான் இப்போ சேனலில் பதிவு பண்ணுறேன். ஓகே, முழுசாக வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.
ஒன்றுமே கேள்விப்பட்டதும் இல்லை. நீங்கள் யாரும் கேள்விப்பட்டா எனக்கு பிறகு சொல்லுங்க. ஆனபடியால் இந்த நெய்தல் நற்பணி மன்றம் மேலும் தொடர்ந்து பல சேவைகளை ஆற்ற வேண்டும். அவர்களுக்கு உதவியாக கல்வி செயற்பாட்டு, இது இரண்டாவது நிகழ்வு, கல்வி செயல்பாட்டுக்காக நடத்தப்படும் நிகழ்வு. ஆகவே பிள்ளைகளே, நீங்கள் உங்களுடைய கல்வியோடு மட்டும் நின்று விடாது, தமிழினம் மேல் வர வேண்டுமாயின் கல்விதான் சிறந்த வழி. இந்த கல்வி வழியிலே நீங்கள் மட்டும் பயணம் செய்தால் பத்தாது, உங்களுடைய சமுதாயத்தையும் எமது தமிழினத்தையும் மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்து உங்களுக்கு ஒரு சிற்றுரை வழங்குமாறு மூனா கருணாகரன் அவரை அழைக்கின்றேன்.
அத்தோடு இங்கு வந்த வைத்தியர் என்று நான் கணக்கில் எண்ணி பார்க்கல, மாவட்டங்கள் எடுத்து பார்த்தா கூட ஒரு நாலைந்து வைத்தியர் தான் இருப்பார்கள். ஆனால் எங்களுடைய சிறு நிலமான மயிலிட்டியில் கிட்டத்தட்ட 11 12 வைத்தியர்கள். இது நாங்கள் பெருமைப்பட வேண்டிய விஷயம். பொறியியல் துறையில, ஆசிரியர் துறையில அது பல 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 கணக்கே இருக்கு. ஆனால் இதை வெளிக்கொணர்ந்த இந்த நெய்தல் நிறுவனத்துக்கு நான் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு நீங்கள் வளத்துடனும் பெருமையுடன் வாழ வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஸ்பீச்சை கொடுங்க.
உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் மண்ணின் மைந்தன் திரு மோகனராசா யோகானந்தன் LLB அவர்கள், மோகனராசா யோகானந்தம் LLB அவர்கள் சட்ட விரிவுரையாளராக பணியாற்றி கொழும்பில் சொந்தமாக கல்வி ஸ்தாபனம் நடத்தும் காலங்களில் தனது மாணவர்களுக்கு நல்மனத்துடன் சிறந்த கல்வி வழங்கியது மட்டுமல்லாமல் ஏழ்மையில் வாழும் மக்களுக்கும் இலவசமாக கல்வி புகட்டி பெரும் சேவையாற்றினார். தனது ஓய்வு காலங்களில் மயிலிட்டியில் கண்ணகி படிப்பகம் கட்டுவதற்கு தனது சொந்த நிலத்தை இலவச அன்பளிப்பாக கொடுத்து அங்கு கட்டிடம் கட்டுவதற்கு மாபெரும் பங்காற்றினார். வாரத்திற்கு ஒரு முறை மயிலிட்டி மக்களை சந்தித்து அவர்கள் குறை நிறைகளை கேட்டு தன்னாலான உதவிகளை செய்தார். அது உண்மையில் பாராட்டிற்குரியது. இறைவன் துணையுடன் உங்கள் நற்பணி மென்மேலும் உயர சிறப்புடன் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.